வணக்கம். இன்னைக்கு ஒரு Vallai thandu poriyal செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு Vallai thandu நறுக்கி வாழைப்பூ இன்னைக்கு ஒரு வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வாழைப்பூ எடுத்து சீச்சு வச்சுருக்கேன். ஒரு வாரம் ஆச்சு, அதனால கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இல்லாட்டி இப்போ நல்லா பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்கும். நறுக்கையில் காமிக்கிறேன்
எப்படி நறுக்கிறதுன்னு காமி.
இப்படி இந்த ரவுண்ட் ஷேப்பில் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். நறுக்கி வச்சுட்டு இப்படி நரம்பை எடுத்துடணும். எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அப்புறம் பொடிசாக நறுக்கணும். இந்த அளவு பொடிசாக நறுக்கிடுங்க. இந்த நறுக்கி தண்ணியில் போடணும். தண்ணி விடுங்க, உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அந்த தண்ணியில் வந்து அரிசி களையிற தண்ணினா உப்பு போட தேவையில்லை. இது வெறும் பச்சை தண்ணி தான். அதனால் உப்பு போட்டு அதில் நறுக்கி போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாது ரொம்ப. பச்சை தண்ணியை போட்டு உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீ வந்து பொரியல் பண்ண போகிறேன். கலர் வந்து ஒரு வாரம் ஆச்சு வாங்கி, அதனால் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் உப்பு தண்ணியிலையோ அரிசி கலந்த தண்ணியிலையோ போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இது கொஞ்சம் நறுக்கையிலே சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை வந்து இப்படி செஞ்சோம்னா சினுக்குருவியை விட்டு, இல்லை நல்ல சுத்தமான குச்சி சினுக்குருவியை விட்டு இப்படி செஞ்சோம்னா அந்த இது நரம்பு பூரா வந்துடும். இந்த வருது, இங்கே பாருங்க எவ்வளோ நரம்பு வருது பாருங்க, தெரியுதா?
ஆமாம்.
இங்கே பாருங்க எவ்வளோ நரம்பு இருக்குது பாருங்க. இந்த நரம்பு ஃபுல்லாக எடுக்கணும். அது குச்சியும் வச்சு எடுக்கலாம். இங்கே பாருங்க, நான் குச்சி இல்லை சினுக்குருவி வச்சு எடுக்கிறேன். டீயை காய வச்சுட்டேன். ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீ கடுகு போட போகிறேன். காயவும் கடுகு ஆட் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனு கடுகு. ரெண்டு வெங்காயம் எடு. கடுகு கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு.
வெங்காயத்தை இப்படி நறுக்கி வச்சுக்கோங்க.
வெங்காயம் நல்லா பொடிசாக சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன். பெரிய வெங்காயம் போடலாம், நான் சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன்.
ம்.
வாழைத்தண்டு வாழைப்பூ ஆட் பண்ணுறேன். மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். உப்பு சுவைக்கேற்ப. ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுறேன். கொஞ்சம் வேகட்டும், அதுலேயும் தண்ணி விடும்.
ரொம்ப ஊற்றக்கூடாது.
லைட்டாக ஊற்றுங்க போதும்.
உங்களையும் காமிக்கவா?
திறந்து ஒரு கிண்டு கிண்டிடுங்க.
பாருங்கள், தண்ணி எப்படி விட்டுருக்கு.
நல்லா தண்ணி விட்டுருச்சு பாருங்க. நான் கொஞ்சம் தான் விட்டேன், அது விட்டுருச்சு பாருங்க. தண்ணி வத்திரணும். நீ திறந்து விட்டே வேக விடுங்க. வத்திருச்சு, நல்லா வெந்துருச்சு. மிளகாப்பொடி சேர்க்கணும். நான் மிளகாப்பொடி சேர்க்குறேன். மசாலா பொடி போடுறேன். எல்லாம் கலந்தது. இஷ்டம்னா போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. நான் போடுறேன்.
வரமிளகாய்
வரமிளகாயும் போட்டு தாளிக்கலாம். நான் போடலை, வெறும் மிளகாப்பொடி எல்லாம் கலந்தது. வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி போடுறேன்.
போடுறதுனா போடலாம்.
கால் ஸ்பூன் தான் போடுறேன், ரொம்ப இல்லை. அவ்வளோதான். நீ தண்ணி வத்திருச்சு பாருங்க நல்லா. நீ வந்து தேங்காய் பூ போடுறேன்.
கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூனு தேங்காய் பூ போடுறேன் நான். நல்லா தேங்காய் போட்டு கிளறிட்டேன். நல்லா வாழைப்பூ பொரியல் நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோ வாழைப்பூ பொரியல் ரெடி. இங்கே பாருங்கள், நல்லது, உடம்புக்கு நல்லது. கிட்னி ப்ராப்ளம், ஸ்டோனு இதெல்லாம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. வாழைப்பூ பொரியல் வச்சு சாப்பிடுங்க எல்லாரும். எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த் உடம்புக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழைப்பூ பொரியல், வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு பச்சி இதெல்லாம் செய்யலாம், ரொம்ப நல்லது. பிள்ளைகளுக்கெல்லாம் வாழைத்தண்டு பச்சி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியம் இதெல்லாம். நன்றி, வணக்கம்.